Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற துவையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சத்து மிகுந்த கீரை துவையல். இந்த கீரை பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரை தான். வாழைக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான பார்ட்ஸை நம்ம ஒரு மரத்துலேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோன்னா அது முருங்கை மரம் தான். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க இப்போ இதை செய்முறை எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடேறக்கூடாது. ரொம்ப சூடேறினா உளுந்தம்பருப்பு கருகிடும். லேசாக சூடேறினோடனே ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு நம்ம போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு பொன்முறுவலாக வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து பொருள் போடும்போது அது கருகிடும். அதனால் நமக்கு லேசாக வறுப்பட்ட உடனே இந்த துவையலுக்கு தேவையான பச்சை மிளகாய் நாலு, வரமிளகாய் நாலு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டோன்னே நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லாதனால நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கட்டி அளவுக்கு நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். இதே பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு ஆறு இல்லாட்டி ஏழு பல்லு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி நல்லா பீஸ் பீஸாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுப்பட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருந்தா முருங்கைக்கீரையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எங்கள் அம்மா வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்குங்க. அதோட கீரையும் காயும் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து முருங்கைக்கீரை சாம்பாரும் முருங்கைக்கீரை கடையிலும் வைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த கீரை கடையில் எடுத்து வெறும் வாயிலே சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம். பாருங்கள், இந்த கீரையோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன இலந்த பழம் பெருசுக்கு புளி எடுத்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சும்மா ரெண்டு கலர் மட்டும் கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நல்லா ஆறட்டும். ஆறின உடனே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எல்லாமே போட முடிஞ்சாலும் போட்டுக்கலாம். இல்லை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம பாதி பாதியாக போட்டு கூட அரைச்சிக்கலாம். ஆனால் அரைக்கிறதுல தான் இருக்குது. நம்ம வந்து மைய அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன், பச்சை பசேர்னு. கலர் சூப்பர் தான், பட் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நினச்சி பார்த்தேன். முருங்கைக்கீரையோட துவையல் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நானே எதிர்பார்க்கல. கீரையும் சரி பருப்பும் சரி சட்டுனா வந்து உங்களுக்கு கெட்டு போயிடும். ஸோ நம்ம அரைச்ச உடனே தேவைக்கு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான். ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே ரொம்ப நாள் வச்சுக்காம எவ்வளோ சீக்கிரம் அதை நம்ம சரி பண்ணிட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம காலி பண்ணிட வேண்டியதான். இப்போ சுட சுட சாதம் போட்டு அதில் அந்த கீரை துவையலை போட்டுட்டு நல்லெண்ணெய் மட்டும் இருந்தால் ஊற்றி அதில் சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, அவ்வளோ ருசியாக இருக்கும். முருங்கைக்கீரையோட நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே போடலாம். அதை நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். முருங்கைக்கீரை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டாயம் சேர்த்துக்கக்கூடிய ஒன்று. நம்ம டெய்லி ஒரு கீரை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சேர்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரை துவையல் நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.